எனது இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். திருவள்ளுவர் கருத்துக்கள் பொருள் கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு நன்றாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. தற்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதையில் குறளின் க கதையில் பொருளாக கொடுத்துள்ளேன். அதனால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்போதும் பொருந்தும் என்று எண்ணலாம். ஒரு சிறிய விளக்கம். கதையையும் திருக்குறளையும் ரசித்து கேட்பவர்கள் பார்ப்பவர்கள் கதையின் முடிவு இந்த மாதிரி இருந்திருந்தால் பரவாயில்லை என்று வேறு ஒரு சில கருத்துக்கள் கூறியுள்ளார்கள். ஆனால் எனக்கு ஒரு கட்டாய சூழ்நிலை என்ன என்றால், அந்த திருக்குறள் சொல்லும் கருத்தை கதையில் கொண்டு வர வேண்டும். அப்பொழுது நாம் வந்து கதையின் முடிவை மாற்ற முடியாத சூழ்நிலை உள்ளது. மேலும் என்னவென்றால், ஒரே கருத்தை திருவள்ளுவர் தன்னுடைய அதிகாரத்தில் பத்து குறள்கள் பத்து விதமாக கூறுவதால் அந்த கருத்தை வலியுறுத்துவதற்கு கதைகள் எழுத வேண்டியுள்ளதால் அந்த கட்டாயமும் இருக்கிறது. அதாவது சுட்டிக்காட்டி சொன்னவர்களுக்கும் நன்றி, என்னுடைய கால சூழ்நிலை, அதாவது கட்டாய சூழ்நிலையை சொல்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததற்கு நன்றி. தற்போது அவர் புலால் மறுத்தல் என்ற கரு அதிகாரத்தில் எழுதிய பத்தாம் குறள் இது. இன்னைக்கு இப்படி இருநூற்றி அறுபதாம் குறள். குறள் என்னவென்றால், கொல்லான் புலாலை மறுத்தானை கைக்குப்பி எல்லா உயிரும் கொல்லும். அதாவது இதன் பொருள் என்னவென்றால், உயிர்களை கொல்லாதவரையும் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனையும் உலகில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும். பாரத் சர்க்கஸ் இன்டர்நேஷனல் அந்த நகரத்தில் ஓடிக்கொண்டிருந்தது, நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வதை விட ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்ல காரணம், நகரத்திற்கு அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து ஏராளமானவர் பார்க்க வந்தனர். பள்ளி குழந்தைகள் ரெண்டு மூன்று முறை கூட வந்து ரசித்தனர். இதற்கு முக்கிய காரணம் ரிங் மாஸ்டர் பகவத் சிங்கின் வீர தீர செயல்கள். ஐம்பத்தி ஐந்து வயதிலும் படு ஸ்மார்ட். அவரது பதினைந்து வயது முதலே அவரது வாழ்க்கை சர்க்கஸ் கம்பெனியில் தான். அவர் இங்கு வந்தபோது இருந்த பல விலங்குகள் பறவைகள் இப்போது இல்லை. அப்போது விலங்குகள் பராமரிப்பாளராக சேர்ந்து அன்புடன் கருணையுடன் பாசத்துடன் விலங்குகளுடன் பழகி நட்பு பூண்டு மெல்ல மெல்ல பத்து வருட பழக்கத்தால் ரிங் மாஸ்டர் ஆனார். விலங்குகள் மூலம் நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் இவருடைய யோசனை டைரக்ஷனில் உண்டானவை. இதிலும் இப்போதுள்ள யானைகள், சிங்கம், கரடி, புலி, குதிரை, குரங்குகள், நாய்கள், பறவைகள், கிளி, புறா போன்றவைகள் இவரால் பயிற்றுவிக்கப்பட்டவை. இவருடைய வெற்றிக்கு காரணம் இவர்களுடன் அவருக்கு இருந்த அந்யோன்ய நட்பு.
வேளா வேலைக்கு அவர்களுக்கு பிடித்த உணவு, மாம்சம் உள்பட குளியல், மருத்துவம், பயிற்சிகள் யாவும் இவர் மேற்பார்வையில் நேரடியாக நடைபெறும். இதனால் இவர் செய்வது அனைத்தையும் அப்படியே கேட்கும், சொல்வதையும் கேட்கும். சிங்கத்தின் வாயில் தன் தலையை விடுவது, புலி வாயை பிடித்து சுழற்றுவது, கரடியுடன் ஓடி விளையாடுவது, பெரிய குரங்குடன் ஆக்ரோஷ சண்டை, இவையெல்லாம் அவரது ஸ்பெஷல் ஐட்டங்கள். பறவைகளில் வழக்கமான செயல்பாடுகளுடன் பார்க்க வந்த குழந்தைகளை அவர்களே செலக்ட் செய்து பந்து விளையாட்டு, ஓடி பிடித்த விளையாட்டு என பறவைகளுடன் நடத்தும் நிகழ்ச்சி மிக பிரபலமானது. மியூசிக் பின்னணியில் இது ஒரு கலக்கல் நிகழ்வுதான். ஒரே உற்சாகம்தான். பகவத்சிங் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அதிகம் உழைத்து விட்டதால் இப்போதெல்லாம் பலகீனம்தான். மற்றவர்கள் அசைவம் சாப்பிட சொன்ன போதும் மறுத்து விட்டார். பிறந்தது முதல் சைவர். பிற உயிர்களை கொல்வதில் நம்பிக்கை இல்லை. தன் பள்ளி பருவத்தில் தந்தை விவசாயம் செய்த போது பழகிய பசுக்கள், காளைகள், ஆடுகள், கோழிகள், முயல்கள், நாய், பூனை என அனைத்து உயிர்களையும் அன்புடன் நடத்துவார், கருணையுடன் பழகுவார். எனவே அவைகளும் இவரிடத்தில் அன்பு செலுத்தின. விலங்குகளின் ஆசா பாசங்கள், நோய் நொடிகள், சிரமங்கள் யாவும் புரிந்து வைத்திருந்தார். அந்த பாசத்தால் அசைவம் என்ற சொல்லையே வெறுத்தார். கையில் கூட தொடமாட்டார் அந்த காலத்திலேயே. தந்தையின் மறைவுக்கு பிறகு நிலப்பலன்கள் யாவற்றையும் விற்று தாயுடன் வந்து இந்த சர்க்கஸ் கம்பெனியில் சேர்ந்தார். அப்போது அவர் மீது பாசம் கொண்ட அந்த விலங்குகள் இவரை பிரிய மனமில்லாமல் பல பிரச்சனைகள் செய்தது. இவரது மனதை அது தொட்டது. சர்க்கஸ் கம்பெனி கூண்டுகள், விலங்குகள் என கூடாரம் நடுவே அமர்ந்து யாரும் உணவில் அசைவம் சேர்த்துக் கொள்வார். ஆனால் இவரை கட்டாயப்படுத்தினாலும் இலையில் வைக்காமல் தடுத்து விடுவார். இவரது கூடி வரும் பலகீனம் காரணமாக ஓரிருவரை ரிங் மாஸ்டர் ஆக்க பெரிதும் முயற்சித்தார். ஆனால் அவர்களின் கண்டிப்பான செயல்பாடுகளால் விலங்குகள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தரவில்லை. எப்படியோ ஓரிரு காட்சிகளில் அவர்களை வைத்து சமாளித்து வந்தனர். ஒருமுறை பகத்சிங் யானைகளுடன் சாகச செலவு சிரமத்துடன் செய்தபோது கீழே விழுந்து காலில் எலும்பு முறிவு. மருத்துவமனையில் சேர்ந்து போது அவருடன் சாகசம் செய்யும் நாயும் மருத்துவமனை சென்றது. ஒரு வாரம் ஆகியது விலங்குகள் இயங்கின அவரை காண. ஒரு நாள் மாலை காட்சி நடந்து கொண்டிருந்த போது அனைத்து விலங்குகளும் காட்சிக்கு தயாராக போல் தயாராகி நாயுடன் மருத்துவமனை நோக்கி ஓடின. சாலைகளில் சிங்கம், புலி, யானைகள் கூட நடமாட்டமானதால் ஒரே பதட்டம். போலீஸ், வனத்துறை அதிகாரிகளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவை யாவும் மருத்துவமனையை முற்றுகையிட்டார் போல் வந்து நின்றன. பகவத்சிங் சக்கர நாற்காலியில் வந்து சமாதானம் செய்து அவர்களை திருப்பி அனுப்பினார். சர்க்கஸில் மற்ற பணியாளர்கள் பகத்சிங்கின் அன்பு உயிர்களை கொல்லாமை என்பதே இந்த நிலைக்கு காரணம் என்றனர்.
இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்க்கையில் அன்பு என்பதை நாம் நினைத்து பார்த்தால் அது மனிதர்களிடம் மட்டுமில்லை, உலகில் உள்ள எல்லா உயிரினங்களிலும் உள்ளது. நாம் பிறரை பற்றி ஒரு அனுமானம் செய்கிறோம். அதே போல் விலங்குகளும் பிறரை பற்றி அனுமானம் செய்யும் என்பதை நாம் பல சமயம் அவைகளின் செயல்பாடுகளால் நாம் புரிந்து கொள்ளலாம். முக்கியமாக வீட்டில் வழங்கும் வீட்டில் வளர்க்கும் நாய், பூனை, பசுமாடு, காளை மாடு இவற்றில் நாம் கொஞ்சம் கவனம் செலுத்தினால் நம்மை அவை புரிந்து கொண்டு எந்த அளவுக்கு நம்மளிடம் அவை ஒத்துழைப்பு கொடுக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது இது உயிருக்கு உயிர் உண்டான அன்பு என்பதை கூட நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதாவது ஒரு சிலர் இரக்கம், மனித அமானம் இந்த குணம் உள்ளவர்கள் இந்த மாதிரி அன்புடன் பழகும் விலங்குகளை சிரமப்படுத்தக்கூடாது என்று அசைவம் சாப்பிடுவதில்லை. எப்படி நாம் மனிதருக்கு மனிதர் நாம் சிரமங்கள் கொடுக்க மாட்டோமோ, அவர்களை நாம் கொல்ல மாட்டோமோ, அதே மாதிரி விலங்குகளுக்கும் ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து இவ்மாதிரி நடந்து கொள்ளும் சூழல் நாம் பார்த்து தான் வருகிறோம். அப்படிப்பட்ட சூழலில் அந்த விலங்குகளின் அன்பு என்பது ஒரு பெரிய சொத்தாக அவர்கள் மதிக்கிறார்கள். அதாவது இது வந்து மனிதநேயம் இல்லாமல் விலங்கு மனித உறவாக கூட ஒரு நாம் கொள்ளலாம். இதனை வள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். நாமும் இதை சிந்திப்போம். வேறொரு குறளுடன், அதன் கதையுடன், பொருளுடன், கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்துக்களும் பொருளும் படங்களும் யாரையும் எதையும் குறிப்பிடும் அல்ல, அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையை இக்கதையில் பதிக்கப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை வலைதளத்தில் பதித்தவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவர் கற்பி இலக்கிய செய்து சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனால் மேலும் தமிழிலிருந்து உலகம் செழித்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.